அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree எல்லாமே பியூர் செட்டிநாடு காட்டன் saree. இந்த saree பார்த்தீங்கன்னா செக்குடு saree தான். இதில் வந்து ட்ரெடிஷ்னலான பார்டர் டிசைன் இருக்கும். பார்டர் வந்து ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது saree பிடிச்சிருந்தா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த saree பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் தான். இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, அப்புறம் வயசானவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போனீங்கன்னா கூட இதை கிராண்டாக கட்டிட்டு போக முடியும். இது வந்து சம்மருக்கு ஏற்ற ஒரு saree. அதாவது வெயில் காலத்தில் வந்து நமக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்கக்கூடிய ஒரு saree. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வெரைட்டியான sarees நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு
பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.